ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 3 போயாக்கள் இருக்கின்ற வேளையில் அரசாங்கத்திலிருந்து யார் ஜனாதிபதி வேட்பாளராக வரப்போகிறார் என்கின்ற உத்தியோகபூர்வமான அறிவித்தல் என்பது இன்னும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் கடவத்தையில் பிரசன்ன ரணதுங்க நடத்திய மக்கள் கூட்டமும் அந்த கூட்டத்தில் பிரசன்ன ரணதுங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்டாயம் ஜனாதிபதி வேட்பாளராக வர வேண்டும் என்கின்ற அந்த பேச்சின் பிறகு மொட்டு கட்சிக்குள் இப்போது பனிப்போராக இருந்த பிரச்சினை என்பது வெளியில் வந்து வெடித்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த அடிப்படையில் தான் நாங்கள் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்த விடயம், மஹிந்த ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச ஆகியோர் ஒரு முக்கியமான ஒரு ரகசிய சந்திப்பை நடத்த இருக்கிறார்கள். அதில் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்தான ஒரு தீர்க்கமான முடிவை அவர்கள் எடுக்கப் போகிறார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த சந்திப்பு நடந்ததா நடக்கவில்லையா என்று இப்போது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அப்படி தெரிந்தால் அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் இன்று மொட்டு கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் மொட்டு கட்சியினுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, பிரசன்ன ரணதுங்க ஆகியோரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்பது குறித்தும் எங்களுக்கு இன்னும் தகவல்கள் கிடைக்கவில்லை. கிடைத்தால் உங்களுக்கு தெரிவதற்கு காத்திருக்கிறோம். இந்த கூட்டம் நடைபெற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மஹிந்த ராஜபக்ஷ, ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாகத்தான் நாங்கள் பேசியிருந்தோம். ஆனால் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து அவர் எந்த விதமான பதிலையும் தரவில்லை. நாமல் ராஜபக்சவும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவரும் எந்த விதமான பதிலும் தரவில்லை. சரியான நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம் என்கின்ற கருத்துக்களைத்தான் இவர்கள் சொல்லியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் பெசில் ராஜபக்சவுக்கும் பிரசன்ன ரணதுங்குவுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக தெரிகிறது. இந்த சந்திப்பின் போது எந்த விதமான முடிவுகளும் எட்ட முடியாமல் கலைந்திருப்பதாக தெரிகிறது. அதேவேளை நேற்று மொட்டுக்கட்சி சேர்ந்த இன்னும் ஒரு பிரிவினர் ஒரு ரகசிய கூட்டத்தை நடத்தி இருக்கிறார்களாம். அந்த கூட்டத்தில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதாம். அதில் எடுக்கப்பட்ட 2 முடிவுகளில் ஒரு முடிவுதான் 75 மொட்டு கட்சி எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஒருவேளை மொட்டு கட்சி ரணிலுக்கு ஆதரவு அளிக்க கூடாது என்கின்ற ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவுக்கு எதிராக அந்த முடிவை எதிர்ப்பதற்கு இவர்கள் தயாராகி இருப்பதாகவும், அதேவேளை மொட்டு கட்சியை சேர்ந்த 12 மாவட்ட தலைவர்கள் கூட ரணிலுக்கு ஆதரவாக இருப்பதாகவும், இவர்களும் மொட்டு கட்சி ரணிலுக்கு ஆதரவு இல்லை என்கின்ற முடிவை எடுத்தால் அந்த முடிவுக்கு எதிராக இருப்பதற்கும் தீர்மானித்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் நாமல் ராஜபக்ச அவருக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்து சில செய்திகளை உருவாக்கி பரப்பி வருவதாக தெரிகிறது. அதில் ஒரு செய்தி தான் மொட்டு கட்சியினுடைய வேட்பாளராக தம்பிக்க பெரேரா அல்லது நாமல் ராஜபக்ச வர வேண்டும் என்கின்ற செய்தியாம். இன்னும் ஒரு செய்தி, எஸ்ஜேபியை சேர்ந்த 25 எம்பிக்கள் ரணிலோடு இணையாவிட்டால் ரணிலிடம் இருந்து நாங்கள் பிரிய வேண்டும் என்கின்ற செய்தியும், ரணிலுக்கு ஆதரவு வழங்கக்கூடாது என்று ராஜபக்சாக்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்கின்ற இந்த செய்திகளை எல்லாம் நாமல் ராஜபக்ச அவருக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்து இந்த செய்திகளை உருவாக்கி பரப்பி வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. இவ்வாறு ராஜபக்சாக்கள் ரணிலுடைய இந்த குழப்பம் காரணமாக வஜிரவும் ரவியும் குழம்பி போயிருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே வஜிரவும் ரவியும் ஒரே நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறார்களாம். அவர்களுடைய நிலைப்பாடுதான் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சியை மையப்படுத்தி ஒரு பெரிய அளவிலான கூட்டணியை நிறுவி அந்த கூட்டணி மூலமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வேட்பாளராக நிறுத்தி அவரை வெற்றி அடைய செய்ய வேண்டும். இந்த வெற்றியை எடுக்க வேண்டுமானால் ராஜபக்சாக்களுடைய, குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆதரவு என்பது கட்டாயம் தேவை. அவருடைய ஆதரவு இல்லாமல் ரணிலால் வெற்றி அடையவே முடியாது என்கின்ற நிலைப்பாட்டில் வஜிரவும் ரவியும் இருப்பதால் ராஜபக்சாக்களுடைய இந்த ரணிலோடு இருக்கின்ற இந்த குழப்பகரமான சூழ்நிலையினால் இவர்கள் குழம்பி போயிருப்பதாக தெரிகிறது. அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த இன்னும் ஒரு பிரிவினர் ராஜபக்சாக்கள் ரணிலிடம் இருந்து கட்டாயம் பிரியவே வேண்டும், அப்படி பிரிந்தால் தான் ரணிலால் வெற்றி அடைய முடியும், அப்படி பிரிகின்ற போதுதான் எஸ்ஜேபி ரணிலோடு சேர்வார்கள், அதே நேரம் Tamil முஸ்லிம் சமூகமும் ரணிலோடு சேரும், இவ்வாறு சேருகின்ற போதுதான் ரணிலால் வெற்றி அடைய முடியும் என்று ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த இன்னும் ஒரு பிரிவினரும் சொல்லி வருகின்றனர். இப்படி பார்க்கின்ற போது ராஜபக்சாக்களால் இப்போது ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளும் ஒரு குழப்பகரமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருப்பதாகவே தெரிகிறது. இவைகள் எப்படி இருந்தாலும் எதை நாங்கள் ஒளித்து வைத்தாலும் அது ஒரு கட்டத்தில் வெளியில் வந்தே தீரும் என்ற வகையில் நேற்று ஒரு புதிய செய்தி ஒன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சென்றடைந்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். அந்த புதிய செய்தியை கொண்டு சென்றவர் தான் ராஜபக்சாக்களுடைய குடும்பத்தோடு நெருக்கமாக இருக்கின்ற ஒருவராம். அவர் ஒரு ராஜாங்க அமைச்சராம். இப்போது ரணிலுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரு அமைச்சராகவும் இருக்கிறாராம். இவர் நேற்று ரணிலுக்கு ஒரு செய்தியை கொண்டு சென்றிருக்கிறாராம். அந்த செய்திதான் ராஜபக்சாக்கள் அல்லது மொட்டு கட்சி ரணிலுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்றால் நாமல் ராஜபக்சவை பிரதமராக ஆக்க வேண்டும். அப்படி நாமல் ராஜபக்சவை பிரதமராக ஆக்கினால்தான் நாங்கள் மொட்டு கட்சியோ ராஜபக்சாக்களோ ரணிலுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்கின்ற ஒரு புதிய செய்தியை இந்த ராஜாங்க அமைச்சர் ரணிலிடம் கொண்டு சென்றிருப்பதாக பேசப்படுகிறது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமர் பதவி குறித்து ஒரு கடுமையான ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறார் என்பதை குறித்து நாங்கள் இதற்கு முன்னரும் பேசியிருந்தோம்.
பாராளுமன்ற தேர்தலிலே பெரும்பாலான ஆசனங்களை பெறுகின்ற கட்சிக்கு தான் பிரதமர் பதவி செல்லும் என்கின்ற அந்த முடிவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். நாமல் ராஜபக்சவினுடைய இந்த பிரதமர் பதவி குறித்தான இந்த செய்திகளை எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்கின்ற அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்ற போது நாமல் ராஜபக்சவினுடைய இந்த பிரதமர் பதவிக்காகவா நாமல் ராஜபக்ஷ நாடு முழுவதும் மொட்டு கட்சியை வளர்க்க வேண்டும் என்கின்ற துணியில் மக்கள் கூட்டங்களை நடத்தி வருகிறார் என்றும், 2029 நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட வேண்டும், அதற்காக 2025 அவர் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும், எனவே இந்த இலக்கை நோக்கித்தான் நாமல் ராஜபக்ஷ நகர்கிறாரா, அதே போன்று மொட்டு இப்போது இரண்டாக பிளவடைந்தால் இந்த கனவை இந்த இலக்கை அடைய முடியாது என்பதற்காக நாமல் ராஜபக்ஷ இவ்வாறான உத்திகளை கையாண்டு வருகிறாரா என்றும் அவர்கள் பேசிக்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது எப்படி இருந்தாலும் நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய தலைமையிலே ஆளும் கட்சி எம்பிக்களுக்கான ஒரு கூட்டம் நடந்திருக்கிறதாம். இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில விடயங்களை பேசியிருக்கிறாராம். அதில் அவர் பேசிய ஒரு விடயம்தான், பாராளுமன்ற தேர்தலுக்கு பணம் ஒதுக்கப்படவில்லை, ஜனாதிபதி தேர்தலுக்கு மட்டும்தான் பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதி தேர்தல் என்பது உரிய நேரத்தில் நடந்தே தீரும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லி இருக்கிறாராம். அதே போன்று ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பாக நீதிமன்றத்திலே முன்வைக்கப்பட்ட மனுக்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறாராம். குறிப்பாக லெனவா வைத்த மனு குறித்து லெனவா யார் என்று எனக்கு தேடுவதற்கே ஒரு நாள் பிடித்தது, ஆனால் லெனவா யார் என்பதை GL Peiris அரை மணி நேரத்தில் தேடி முடித்து விட்டார் என்கின்ற அந்த விடயத்தையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பேசியதோடு அடுத்து அவர் பேசிய விடயம்தான் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இந்த விடயத்தை அவர் ஒரு கடுமையான தொனியில் ஒரு எச்சரிக்கையாக பேசியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததாக சிலர் சொல்கின்றனர். அதாவது 22வது திருத்த சட்டம் என்பது எனது கையில் தான் இப்போது இருக்கிறது, அதிகம் ஆடினால் 6ஐ 5ஆக்கி 5ஐ 6ஆக்குவேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு எச்சரிக்கை துணியில் இந்த இடத்தில் பேசியிருந்ததாக கேள்விப்படுகிறோம். இது எவ்வாறாக இருந்தாலும் 22வது திருத்தச் சட்டம் என்பது எதிர்வரக்கூடிய 26ஆம் தேதி பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படும் என்று லங்கா தீப செய்தி வெளியிட்டிருக்கிறது. 22வது திருத்தச் சட்டம் கடந்த 18ஆம் தேதி வர்த்தமானியிலே வெளியிடப்பட்டது. இது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு ஒரு வார காலத்துக்குள் பாராளுமன்றத்துக்குள் அது முதல் வாசிப்புக்காக வர வேண்டும். ஆனால் பாராளுமன்றத்தில் இருந்து இந்த 22வது திருத்த சட்டம் தொடர்பாக எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை. லங்கா தீப வெளியிட்டிருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் அது 26ஆம் தேதி பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும், 22வது திருத்த சட்டம் 26ஆம் தேதி பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்படுமா இல்லையா என்பதை.